அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அன்பு நிறைந்த சகோதரர்களே, இன்று அல்லாஹ்வுடைய கருணை ரஹ்மத்து சம்பந்தமான இரண்டு மூன்று ஆயத்துகள் இன்று ஓதப்பட்டதனால் அதை பற்றிய சில தப்சீர் விளக்க உரையை நாம் தெரிந்து கொள்வோம். இன்றும் கூட ஜும்மாவில் அது பயான் என்கிற முறையில் இருந்தது. இப்போது அதனுடைய விளக்க உரை தப்சீரை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா தன்னுடைய கருணை முஹ்சினீன்களுக்கு மிக சமீபமாக இருக்கும் என்று சொல்லுகிறான். இன்ன ரஹ்மத்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய கருணை கரீபும் மினல் முஹ்சினீன், முஹ்சினீன்களுக்கு மிக சமீபமானது. முஹ்சினீன் என்பதற்கு ரெண்டு அர்த்தம். ஒன்று, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உபகாரம் செய்யக்கூடியவர்கள். இது சாதாரணமாக பொதுமக்களிடத்திலே எல்லா இடத்திலேயும் காணப்படுகின்ற ஒன்று. இன்னொரு பொருள், முஹ்சினீன் என்று சொன்னால் தன்னுடைய இபாதத்துகள் முழுவதும் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே அந்த இபாதத்தை செய்ய வேண்டும், வேறு யாருக்கும் அதிலே இணை வைப்பது, எந்த ஆதாயத்திற்காக வேண்டியும் தொழுவது என்று இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் என்கிற இஹ்லாஸான எண்ணத்தோடு, அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழ வேண்டும். முஹ்சின் என்பது இஹ்சான் என்பதிலிருந்து பிறந்த வார்த்தை. ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன? அன்தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். அல்லாஹ்வை நீங்கள் இபாதத்து செய்வது கஅன்னக தராஹு, நீங்கள் அவனை பார்ப்பதை போல நீங்கள் இபாதத்து செய்வது. அல்லாஹ்வை பார்ப்பதை போல இபாதத்து என்பது உச்சகட்டமான முஷாஹதாவுடைய ஒரு அந்தஸ்து. அல்லாஹ்வையே நேரடியாக பார்த்து இபாதத்து செய்கின்ற ஒரு பாக்கியம் இது. ஆக முஷாஹதா என்ற மர்த்தபாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் வாய்க்கப்பெறும். ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக்.
நீங்கள் அவனை பார்க்கும் நிலையில் இல்லை என்றால் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழுகுங்கள். அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான், நம்முடைய அங்க அசைவுகளை கவனிக்கின்றான், நம்முடைய சிந்தனை ஓட்டத்தை அல்லாஹ் கவனிக்கிறான், யாருக்காக தொழுகிறான் என்பதை அல்லாஹ் உற்று நோக்குகிறான். எனவே அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்கிற எண்ணத்தோடு தொழுகுங்கள். ஒரு முதலாளி, அவனுக்கு முன்னாலே ஒரு தொழிலாளி வேலை செய்கிறான். முதலாளி முன்னாலே இருக்கிற போது எந்த விதமான குறையும் இல்லாமல் அந்த வேலையை அவன் செய்து முடிப்பான் அல்லவா? அது போன்று அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் ஹாஜராக நமக்கு முன்னாலே ஹாஜராக இருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கிறான், இங்கே இருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு இபாதத்தை செய்வதற்கிறதே இபாதத்தினுடைய உச்சகட்டம். வலிமார்கள், ஆரிஃபின்கள், நாதாக்கள் எல்லாம் இப்படி தொழுவார்கள். இன்ன ரஹ்மத் அல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன். எனவே இது போன்ற இபாதத்தை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மிக சமீபம். இப்போ ரஹ்மத் என்பதற்கு ரெண்டு பொருள். ஒன்று பொதுவான கருத்து, அல்லாஹ்வுடைய கருணை. இன்னொன்று குறிப்பிட்ட நல்லடியார்களுக்கு மட்டும் அல்லாஹ் தருகின்ற, அல்லாஹ் காட்டுகின்ற கருணை. இந்த ரெண்டு கருணை ரெண்டும் வேற வேற. இதே போல இன்றைக்கு ஓதப்பட்ட இன்னொரு ஆயத்து, இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய கருணை என்பது உலகத்தில் இருக்கின்ற அனைத்து பொருள்களிலேயும், மலை மடுவு, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கடல் திடல், நீர் தேக்கங்கள், வானம், பூமி, மனித சஞ்சாரம், மனிதனுக்கு தேவையான பொருள்கள், அண்ட சராசரம் அனைத்திலேயும் வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய ரஹ்மத் என்ற கருணை வியாபித்திருக்கிறது, பரவி இருக்கிறது. இது எல்லாருக்குமான பொதுவான ஒரு கருத்து. அல்லாஹ் கருணையாளன், நல்லவனுக்கும் கருணை செய்வான், கெட்டவனுக்கும் கருணை செய்வான், மூமினுக்கும் கருணை செய்வான், காஃபிருக்கும் கருணை செய்வான், எல்லோருக்குமே ரிசுக்கை கொடுக்கின்றவன். அவனுக்கு ரஹ்மான் என்ற பெயர் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய எல்லா சிஃபாத்துகளும் பண்புகளும் ரெண்டே ரெண்டு வார்த்தைக்குள் அடக்கம், அர் ரஹ்மான் அர் ரஹீம். இந்த ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்கிறதே பொதுவான கருணை. அவன் பூமியை படைத்தான். ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷன், நீங்கள் நடப்பதற்கு, இருப்பதற்கு, படுப்பதற்கு, விளையாடுவதற்கு தோதுவான முறையிலே இந்த பூமியை அல்லாஹ் படைத்து தந்தான். இதை ஒரு விரிப்பை போன்று படைத்தான். ஜஅல லக்குமுல் அர்ல ஃபிராஷன் வானத்தை அல்லாஹ் படைத்தான். உங்களுக்கு மேலே ஒரு கட்டிடத்தை கட்டியதை போல. பிகைரி அமதின் தரவுனஹா, பில்லர் எதுவுமே இல்லை, தூண்கள் எதுவுமே இல்லை. விசாலமான பரந்து விரிந்த இந்த பூலோகத்திற்கு இது ஒரே ஒரு வானம். அந்த வானத்திலே எந்த விதமான அண்ட கொடுப்பதற்கோ அதை தாங்கி பிடிப்பதற்கோ எந்த தூணும் இல்லாமல் அல்லாஹ் படைத்தான். இதுவும் அவனுடைய கருணையின் வெளிப்பாடு. ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன், பூமியை நடப்பதற்கு தோதுவாக உங்களுக்கு படைத்து தந்திருக்கிறான். நீங்கள் குடிப்பதற்கு தேவையான நீர்த்தேக்கங்களை கடலிலே வைத்திருக்கிறான், ஆற்றிலே வைத்திருக்கிறான், ஊற்றிலே வைத்திருக்கின்றான், கிணறுகளிலே வைத்திருக்கிறான், குளங்களிலே குட்டைகளிலே நீர்த்தேக்கங்கள் அனைத்திலேயும் தண்ணீரை வைத்து அந்த தண்ணீரை குடித்துக்கொள் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறானே, இது அல்லாஹ்வுடைய பொதுவான கருணை, பொதுவான கருணை. சூரியனை படைத்திருக்கிறான். ராத்திரியிலே உங்களுக்கு வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக வேண்டி லைட்டை, சந்திரனை லைட்டாக வைத்திருக்கிறான். பகலிலே பிரகாசத்திற்காக வேண்டி பிரம்மாண்டமான சூரியனை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். ஆங்காங்கே நீங்கள் நடந்து செல்வதற்காக வேண்டி விண்மீன்களை, நட்சத்திரங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இதுவெல்லாம் வெளிச்சத்திற்காக வேண்டி. நீங்கள் விதை விதைத்து உணவுப் பொருளை எடுத்துக் கொள்வதற்கு தேவையான கருப்பொருளை பூமிக்கு அடியிலே அல்லாஹ் வைத்து விவசாயம் செய்து உண்டுகொள் என்று அல்லாஹ் வைத்தார். அப்படி விவசாயம் செய்கின்ற போது வெளியிலே வருகின்ற காய் பழுப்பதற்காக வேண்டி சூரியனுடைய வெப்பத்தை அல்லாஹ் தருகின்றான். அது இல்லை என்று சொன்னால் பழங்கள் பழுக்காது, அதற்கு நைட்ரஜன் கிடைக்காது, பழங்கள் பழுக்காது. எனவே சூரியனுடைய தேவை ஏற்படுகிறது. சூரியன் 24 மணி நேரம் இருந்து கொண்டே இருந்தால் நீர் நெருப்பு பற்றி எரியும். எனவே இரவு நேரத்தில் ஒரு குளிர்ச்சிக்காக வேண்டி சந்திரனை அல்லாஹ் படைத்து அதனுடைய வோல்டேஜை அதை குறிப்பிட்ட அளவுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ராத்திரி போலவே சந்திரனை போலவே இருந்தால் எந்த பழமும் பழுக்காது, எந்த பொருளுமே விளையாது. 24 மணி நேரமும் சூரிய ஒளியிலேயே கிடப்போம் என்று சொன்னால் எல்லாமே கருகி போய்விடும், ஆங்காங்கே தீப்பற்றி எரியும். அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத் இருக்கிறதே, அவனுடைய கருணை விசாலமானது. அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிறது அல்ஹம்து சூராவில் சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்குது. அதனுடைய விளக்கங்கள் பல ஆயத்துகளிலே.
இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லாஹு அர் ரஹ்மானுர் ரஹீம். இங்கே ரஹ்மான் ரஹீம் என்பதை பக்கரா சூராவிலே அல்லாஹ் சொல்லுகிறான். நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோருக்கும் எல்லோருக்கும் கிருபை செய்கின்றவன். ரஹீம் என்று சொன்னால் ஆகிரத்திலே தன்னுடைய சொந்த அடியார்களுக்கு மட்டும், முத்தகீன்களுக்கு மட்டும் கிருபை செய்கின்ற அல்லாஹ் என்ற பொருள். அவனுடைய கிருபையை அடுத்த ஆயத்துகளிலே இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி வல் ஃபுல்கில் லதி தஜ்ரி ஃபில் பஹரி பிமா யன்ஃபஉன் நாஸ் வமா அன்ஸலல்லாஹு மினஸ் ஸமாஇ மின் மாயின் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா வபஸ்ஸ ஃபீஹா மின் குல்லி தாப்பா வதஸ்ரீஃபிர் ரியாஹி வஸ்ஸஹாபில் முஸக்கரி பைனஸ் ஸமாஇ வல் அர்த். நீண்ட ஆயத்து, நேரம் சுருக்கமான நேரம் என்பதனால் வானம் பூமி இந்த பகல் இரவு மாறி மாறி வருவது, உங்களுடைய பொருள்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கான சாதனங்கள் அல்லாஹ் படைத்தான். கப்பலை அல்லாஹ் படைத்தான். சரக்குகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெறச் செய்வதற்கு காற்றை கொடுத்தான், கருமேகத்தை கொடுத்தான், மழையை கொடுத்தான். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய கருணை என்று அந்த பட்டியலிடுகின்றான் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா. இந்த கருணையில் நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கின்றான், மனிதனும் இருக்கின்றான், மிருகங்களும் இருக்கின்றன. நாய்களுக்கும் நரிகளுக்கும் அல்லாஹ் இதைத்தான் தருகின்றான், நாய்க்கும் பன்றிக்கும் கூட இதைத்தான் தருகின்றான். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஊர்வன பரப்பன எல்லாவற்றிற்குமே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இதை தருகிறான். இந்த ரஹ்மத் இருக்கிறது பொதுவான ரஹ்மத்து, இதை ஆமான ரஹ்மத் என்று சொல்லுவோம். இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, என்னுடைய கருணை எல்லா வஸ்துகளிலேயும் படைப்புகளிலேயும் பரவலாக இருக்கிறது என்று பொதுவான ரஹ்மத்தை சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன, என் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய முத்தகீன்களுக்கு நாம் அதை விதித்திருக்கிறோம். வயூதூன ஜகாத், ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்கள், இதர இபாதத்தை செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வை வலுவான முறையிலே நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட கருணையை நாம் எழுதி வைத்திருக்கிறோம். ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன வயூதூன ஸகாத்த வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். இந்த ரஹ்மத்தை வைத்து, தனிப்பட்ட முறையிலே இருக்கின்ற ரஹ்மத்தை வைத்து அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படுகின்ற துவாக்கள், அந்த மனிதன் அப்படி இருந்தான் என்று சொன்னால் கண்டிப்பா அல்லாஹ் கபூல் செய்வான். நேற்று சொன்னமல்ல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக கேட்ட கேள்வி என்ன? அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு இடையூறு, எனக்கு உடலிலே நோய் ஏற்பட்டு விட்டது, யா அல்லாஹ் நீ அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் நீ என்ற வார்த்தையை வைத்து துவாவை செய்தார்கள். உடனடியாக கபூலாச்சு.
இந்த அர்ஹமுர் ராஹிமீன் என்கிற வார்த்தை நிறைய இடத்துல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை முன்னிறுத்தி துவா செய்யுங்கள், கபூல் செய்கின்றான் அல்லாஹ். இன்று ஓதப்பட்ட ஆயத்து ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தவறு செய்தார்கள். இல்லை, தவறில்லை, நம்மை பொறுத்தவரையில் அது பெரிய பேருபகாரம் அவர்கள் செய்துவிட்டு, அவர்கள் செய்த காரணத்தினால்தான், அந்த ஒரு பழத்தை சாப்பிட்ட காரணத்தினால்தான் பூமிக்கு வந்தார்கள், அதனால் தான் நபிமார்கள் பிறந்தார்கள், அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள், அதனால் தான் வலிமார்கள் நாதாக்கள் இந்த உலகத்திலே பிறந்தார்கள். அவர்கள் செய்தது மிகப்பெரிய உபகாரம், மிகப்பெரிய உபகாரம். அதை அல்லாஹ் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தொடர்பில் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் தவறு செய்து விட்டார், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பாவ மன்னிப்பு எது? அல்லாஹ்வே இறக்கி வைத்தான். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, எங்களுடைய இரட்சகா, எங்களுக்கு நாங்கள் அநீதம் செய்து கொண்டோம். அதாவது தனக்குத்தானே அநியாயம் செஞ்சுக்கிறது ஒண்ணு, அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யறது அது பெரிய குற்றம். எங்களுக்கு நாங்களே எங்களுடைய நசீபை குறைத்து கொண்டோம். வைல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ மன்னிக்கவில்லை ஆனால், நீ உன்னுடைய கருணையை எங்கள் மீது இறக்கி வைக்கவில்லை ஆனால், லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளில் நின்றுமாக ஆகிவிடுவோம் என்று இந்த துவாவை நீங்கள் சொல்லுங்கள் என்று ஃபதலக்கா ஆதமு மிர் ரப்பிஹி கலிமாத்தின் என்று ஓதப்பட்டிருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லி அவனிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு இந்த துவாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். இந்த துவாவிலே ரஹ்மத் என்ற கருணையை அல்லாஹ் சேர்த்துத்தான் வைத்திருக்கின்றான். ஆக சொல்ல வருகிற கருத்து, இந்த ரஹ்மத் என்பது பொதுவான மக்களுக்கும் பொதுவான படைப்புகளுக்கும் உள்ள கருணை ஒன்று, தனிப்பட்டவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா செய்கின்றானே அது இந்த துன்யாவிலும் இருக்கலாம், அது ஆகிரத்திலேயும் இருக்கலாம். ஆனால் பொதுவாக காஃபிர்களாக முஷ்ரிக்கீன்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாளில் மறுமை நாளில் எந்த கருணையும் காட்டப்பட மாட்டார். எனவேதான் ரஹ்மான் என்ற வார்த்தையும் ரஹீம் என்ற வார்த்தையை நாம் விளக்க வேண்டுமானால் இன்னொரு வகையிலே வித்தியாசம். ரஹ்மான் என்பது அல்லாஹ்வால் கருணை காட்டப்படுகின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகம், பல கோடி, இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாது. கடலுக்கடியிலே இருக்கின்ற மீன்கள், வானத்திற்கு மேலே இருக்கின்ற விண்மீன்கள், சூரியன், சந்திரன், அண்ட சராசரம் அனைத்தும் இந்த ரஹ்மான் என்ற வார்த்தைக்குள் அடங்கும். எனவே அல்லாஹுவால் கருணை காட்டப்படக்கூடியவருடைய எண்ணிக்கை பல கோடி. ரஹீம் என்ற வார்த்தை இருக்கிறதே, அது இப்படி விளங்குங்கள்.
குவாலிட்டி என்று ஒன்று உண்டு, குவான்டிட்டி என்பது ஒன்று உண்டு. குவான்டிட்டி அப்படின்னு சொன்னா ஒரு பொருள், ஒரு பாத்திரம், இது 1 லிட்டர் பிடிக்குதுன்னு சொன்னா அதனுடைய குவான்டிட்டி அவ்வளவு, கொள்ளளவு. ஆனா குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்குது, இந்த ரஹீம் என்பதிலே இருக்கிறது. குவாலிட்டி ஆகிரத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட கருணை அல்லாஹ் செய்கின்றானே, அதற்கு ஈடு இணையே கிடையாது. ஆனால் அது சிலர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தருகின்ற ரஹ்மத்து, அவன் ரஹீமாக இருக்கின்றான். ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். அந்த ரஹ்மத், அந்த ரஹீம் என்ற ரஹ்மத்தை அல்லாஹ் ஆகிரத்திலே தருவான், இந்த உலகத்திலேயும் நல்லடியார்களுக்கு தருவான். அவர்கள் குறைவாக இருந்தாலும் ஆனால் அதனுடைய குவாலிட்டி அதிகம். ஆனால் ரஹ்மான் என்பதிலே குவான்டிட்டி அதிகம், காரணம் அதை அனுபவிக்கின்றவர்கள் அதிகம் இருப்பார்கள். பிஸ்மில்லா, அதற்கு பிறகு சொல்லுகிற வார்த்தை அர் ரஹ்மான் அர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு பின்னாலே சொல்லப்படக்கூடிய வார்த்தை அர் ரஹ்மான் அர் ரஹீம். இந்த சூரத்துல் பக்கராவிலே இப்போது வாசித்த ஆயத்து லா இலாஹ இல்லாஹு அர் ரஹ்மான் அர் ரஹீம். ஆங்காங்கே அல்லாஹ் சொல்லி வைத்திருக்கின்ற இந்த ரஹ்மான் என்பதும் ரஹீம் என்பதும் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய கிருபையை, அவனுடைய கருணை உள்ளத்தை அது காட்டுகிறது. இதன் மூலமாக நாம் மற்றவர்கள் மீது இரக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பாடத்தை, படிப்பினையை அல்லாஹ் இதனுள் வைத்திருக்கிறான். ஹுனைன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றியா தோல்வியா என்கிற அல்லோல கல்லோலப்பட்டு போர்க்களம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முஸ்லிம்கள் எங்கே, காபிர்கள் எங்கே என்று தெரியாமல் இருக்கிற நேரத்தில் பெருங்கூட்டம், ஹுனைன் என்பது பல பாகங்களிலிருந்து பல கோத்திரத்தவர்கள் ஒன்று சேர்ந்த ஒரு போர் அது. அந்த ஹுனைன் யுத்தத்திலே ஒரு காஃபிரான பெண் ஒருத்தி தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய பெற்றெடுத்த பால் குடிக்கின்ற, பால் மணம் கமழுகின்ற ஒரு செந்தளிரான தன்னுடைய குழந்தையை இழந்து விட்டு துடிக்கிறாள். என் குழந்தையை காணமே, என் குழந்தையை காணமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவள் எந்த மதத்தை சார்ந்தவளாக இருந்தாலும் சரி, நம்முடைய எதிரியாக இருந்தாலும் சரி, தாய் பாசத்தினால் அவள் துடிக்கிறாள், அழுகின்றாள், கதறுகிறாள். பால் குடிக்கின்ற அந்த குழந்தையை எங்காவது கண்டுபிடித்து அந்த தாயிடத்திலே கொண்டு போய் சேருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த தாயிடத்திலே அந்த குழந்தை கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. கண்ட உடனே கட்டி அணைத்து பால் கொடுத்து மகிழ்கின்றாள் அந்த தாய். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய் விஷயமாக சஹாபாக்களிடத்திலே கேட்கின்றார்கள், இந்த பெண் தன்னுடைய குழந்தையை நரக நெருப்பிலே தூக்கி எறிவாளா? எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீயிலே தன்னுடைய குழந்தையை தூக்கி எறிவாளா? எறிய மாட்டாள். அதே போன்றுதான் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன், தாயை விட அதிக பாசம் கொண்ட அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த மனிதனை நரக நெருப்பில் போட வேண்டும் என்று விரும்பவே மாட்டான். ஆனால் இவன் தானாகவே அதிலே போய் விழுகின்றான். அதற்கு என்ன செய்வது? அல்லாஹ் முடிந்தவரை எதுவுமே செய்யல, எல்லா பாவத்தையும் செஞ்சிட்டான், எந்த நன்மையுமே செய்யலன்னு சொன்னா கூட ஒரு குறிப்பிட்ட காலம் சொர்க்கத்தை அனுபவித்ததற்கு, நரகத்தை அனுபவித்ததற்கு பின்னால் கடைசியாக ஆஹிரு மையஹ்ருஜு மினன் நார், நரகத்தில் இருந்து அவன் எடுக்கப்படுவான். ஷஃபாஅத்தில் மலாயிகா வ ஷஃபஅன் நபியூன், நபிமார்கள் ஷஃபாஅத்து செய்வார்கள். பல லட்சக்கணக்கான பேரை வெளியே எடுப்பான், நரகத்தில் இருந்து எடுப்பான். மலக்குகள் சிபாரிசு செய்வார்கள், பல கோடி பேர்களை அங்கிருந்து எழுப்புவார். எல்லாம் எடுத்து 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 தொழுகையாளிகள் எடுத்துட்டீங்களா? எடுத்தாச்சு. ஜக்காத்து கொடுக்கிறவங்களை எடுத்துட்டீங்களா? எடுத்தாச்சு. இனி யார் இருக்கிறா? எந்த அமலுமே செய்யாதவங்க இருக்கிறாங்க. சரி, அவங்களையும் எடுங்க. ஈமான் கொண்டிருக்காங்களா? கொண்டிருக்காங்க, போதும். அவன் எந்த அமலுமே செய்யவில்லை. வாழுகின்ற காலத்திலே எல்லா அக்கிரமங்களையும் ஹராமையும் செய்து முடித்து விட்டான். ஆனால் கடைசி நேரத்தில் தௌபா செய்தான். இருந்தாலும் கூட செய்த தண்டனைக்கு நரகத்தில் பல்லாண்டு காலங்கள் அனுபவித்ததற்கு பிறகு கடைசியாக கரிக்கட்டையாக மாறி இருக்கக்கூடிய அவனுடைய சடலத்தை தூக்கி மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படுகின்ற நித்திய ஜீவிதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றிலே அவனை போடப்படும். அதை அனுபவித்ததற்கு பிறகு அவன் எழும்புவான். எழுகின்ற நேரத்தில் கருப்பாக கருப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லும் போது கருப்புன்னு சொன்னா என்ன? எள்ளு செடி எப்படி இருக்குமோ, எள்ளு செடி காஞ்சிருந்தா எப்படி இருக்குமோ அது போன்று அவன் எழும்புவான் என்று சொன்னார்கள். மாவுல் ஹயாத் என்று சொல்லப்படுகின்ற நிரந்தர ஜீவிதத்தை கொடுக்கின்ற அந்த வற்றாத நீர், அதிலே அவனை தூக்கி போடும் போது அவன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மனிதனாக, அழகான மனிதனாக உருவாகுவான். அப்போது அல்லாஹ் அவனிடத்தில் கேட்பான், என்ன வேணும்னு கேட்பான். சொர்க்கம் வேணும், தர்றேன். ஒரு சொர்க்கம் அல்ல, சொர்க்கத்தினுடைய சுகங்கள் அல்ல, பலதையும் தருகிறேன் என்று சொல்லுகிற போது அவன் கேட்பான், யா அல்லாஹ், என்னை கிண்டல் பண்ற மாதிரி தெரியுதே, நீ அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கிறாய். அத்தஸ்ஹரு பி வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எல்லா கருணையாளர்களுக்கும் நீதானே கருணையாளர், நீ என்னை இப்படி சொல்லுகின்றாயே, உண்மைதானா என்று அவன் நம்ப முடியவில்லை, அவனால் நம்ப முடியவில்லை. கடைசியாக கொண்டு போய் சொர்க்கத்திலே சேர்த்ததற்கு பிறகு அல்லாஹ் இவ்வளோ பெரிய கருணையாளனா என்பதை அப்போது புரிகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, நலிந்தவர்கள், வறியவர்கள், அவர்கள் மீது கருணை காட்டுவதற்கான ஒரு மாதம் இது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய தஸ்தர்கானிலே, உணவு விரிப்பிலே நோயாளிகள், குஷ்டரோகிகள், கைகால் வெட்டப்பட்டவர்கள், நொண்டிகள், முடவர்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பிடுவாங்க. ஏழைகளை உட்கார வைத்து சாப்பிடுகிற பண்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் இருந்தது. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே ஒரு ரவுண்டு வருவாங்க. அவங்களுடைய தர்பார்ல அப்படியே ஒரு ரவுண்டு வருவாங்க. பெரும் பெரும் அரசர்கள், மந்திரி பிரதானிகள், முக்கியமான விஐபிகள், பெரும் குபேரர்கள், செல்வந்தர்கள் எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக இங்கே மிஸ்கின் இடத்திலே வந்து உட்காருவார்கள். உட்காரும் போது சொல்லுவார்கள், நானும் மிஸ்கீன், நீங்களும் மிஸ்கீன், மிஸ்கீனோடு மிஸ்கீன் இருப்பதுதான் நல்லது என்று சொல்லி அங்கேயே இருந்த அவர்களோடு சாப்பிடுவார்கள். அவர்கள் மீது கருணை காட்டுவார்கள், அவருடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே கருணையாளன் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தன்னுடைய தனிப்பட்ட ஹுசூசியான பிரத்யேக ரஹ்மத்தை, கருணையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ரப்பனா தகப்பல் துஆனா வ ஸலாத்தனா வ.